நம்ம மக்களுக்கு வந்து பொதுவாவே பணமரத்தோட பெயர் அப்படினா பனைமரம் அப்படிங்கறது தவிர வேற எந்த பெயருமே தெரியாது ஆனா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் வந்து அவங்களுடைய மரப்பெயர் அகரவரிசை அப்படிங்கிற புக்ல பனைமரத்துக்கு நூத்தி ஒரு பெயர்கள் வந்து பட்டியலிட்டு இருக்காங்க அந்த பெயர்கள் என்னென்னா அசவத்திரு அசவத்திருமரம் அசவத்துரு உடுபாதகம் உபதாகம் உலோக பத்திரம் எட்கை ஏடகம் ஏகாமரம் ஐந்தரம் ஐந்தார் ஐலந்தால் ஐலந்தாள் மரம் ஐலந்தாளம் கரகாலம் கரதாளம் கரதாள மரம் கருப்புறம் கரும்புரம் கற்பகம் காமம் காய்பனை காய்ம்பனை காய்ன்பனை கிருஷ்ணகாய கிருஷ்ணகெந்தம் குளிரம் சடாபலம் சாத்துப்பனை சாற்றுப்பனை சாறுபனை சீர்பாகி சீவந்திக்கிரியம் தருராசம் தருராசம் மரம் தருராஜம் தருராஜமரம் தருவிராகம் தருவிராக மரம் தலதாளம் தலம் தாட்டி தாளம் தாளம் தாளவிலாசம் திருநராசன் திருநபதி தீர்க்கத்தரு துருமசிரேட்டம் துராபோகம் துராபோகம் நற்பனை நீலம் நீலமணி நுங்கு நெடினி நெடிமி நெடுஞ்சேவிகம் நெடுஞ்சேவிகம் மரம் நேயம் பகற்பலி பனை பனைமரம் புல் புல்லூதியம் புற்றாலி புறப்பி புற்பதி பெண்ணை பெண்ணை மரம் போந்து போந்துகம் போந்துகமரம் மால் வராணிகம் வராணிக மரம் நன்றி